ஹாய் ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது best cinema. நான் உங்கள் ஜாக். செப்டம்பர் ஃபைவ் அன்றைக்கி மொத்தமாக ஆறு movie ரிலீஸ் ஆகி இருந்தது. அந்த ஆறு மூவிஸுக்கும் இன்றைக்கி தான் first week day. First week டேவான இன்றைக்கி இந்த மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேட்டர்ஸில் ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸ் இன்றைக்கி பார்த்துடலாம். கூலிக்கு சென்னையில் இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. மகா அவதார் நரசிம்மா படத்துக்கு நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. lokah படத்துக்கு நூற்றி பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் பன்னெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Madharaasi படத்துக்கு முந்நூற்றி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் இருபத்தோரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்லேயும் அஞ்சு ஷோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி படத்துக்கு எழுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. பேட் கேர்ள் படத்துக்கு இருபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. காத்தி movie க்கு முப்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. the Conjuring படத்துக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. baaghi four படத்துக்கு நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இப்போது இன்றைக்கி டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் எஸ்டர்டே டோட்டல் ஷோ கவுண்ட் பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். கூலி படத்துக்கு இந்த சண்டேவான நேற்று பத்தொம்போது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் பதினோரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கிலேருந்து இன்றைக்கி இருபத்தி மூணு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி நாலு ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் மகா அவதார் படத்துக்கு சண்டேவான நேற்று ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி நாலு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ரெண்டு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. lokah படத்துக்கு சண்டேவான நேற்று நூற்றி முப்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி நூற்றி பதினோரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி பத்தொம்போது ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. Madharaasi படத்துக்கு சண்டேவான நேற்று நானூற்றி இருபத்தஞ்சி ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வெறும் முந்நூற்றி எட்டு ஷோ தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி நூற்றி பதினேழு ஷோ கம்மி பண்ணியிருக்காங்க. காந்தி கண்ணாடி படத்துக்கு நேற்று சண்டே எழுபத்தி ஏழு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி எழுபத்தி எட்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பேட் கேர்ள் படத்துக்கு சண்டேவான நேற்று முப்பத்தி ஒரு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி இருபத்தி ஒன்பது ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஷோ கவுண்ட்டில் ரெண்டு கவுண்ட் கம்மி பண்ணியிருக்காங்க. காத்தி movie க்கு நேற்று நாற்பத்தஞ்சு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி முப்பத்தி ஆறு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஒன்பது ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. the Conjuring படத்துக்கு நேற்று இரநூத்தி பத்து ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. baaghi four படத்துக்கு நாற்பத்தி ஏழு ஷோஸ் நேற்றுக்கு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. நேற்றை விட இன்றைக்கி அஞ்சு ஷோஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்டுலேயே ரொம்ப கம்மி பண்ணியிருக்கிறது எந்த படத்துக்குன்னு பார்த்தோம்னா Madharaasi. மொத்தமாக நூற்றி பதினேழு ஷோ ஒரே நாளில் கம்மி பண்ணியிருக்காங்க. அந்த இந்த லிஸ்ட்டில் ரெண்டு படத்துக்கு மட்டும்தான் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது கூலி அண்ட் காந்தி கண்ணாடி. இப்போ இந்த மூவிஸ்லாம் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ டிக்கெட்ஸ் புக் ஆயிருக்குங்கிறத பார்க்கலாம். Maha Avatar Narasimha movie last twenty four ஹவர்ஸில் புக் my show ஆப்பில் thirteen point zero eight K tickets book ஆயிருக்கு. And Lokah movie two hundred and thirty six point one four K tickets book ஆயிருக்கு.
Madharaasi one hundred and twenty three point six K tickets book ஆயிருக்கு. காந்தி கண்ணாடி ten point two two K tickets book ஆயிருக்கு. Ghaati thirteen point four one K tickets book ஆயிருக்கு. Conjuring two hundred and eight point three nine K tickets book ஆயிருக்கு. Baaghi four one hundred and forty three point one one K tickets book ஆயிருக்கு. இதுவே yesterday twenty four hours booking கவுண்ட்டும் இன்றைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் புக்கிங் கவுண்ட்டும் கம்பேர் பண்ணி பார்த்துடலாம். நேற்று மகா அவதார் நரசிம்மா movie மொத்தமாக eighteen point six three K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி thirteen point zero eight K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி five point five five K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. lokah movie நேற்று three hundred and forty nine point four K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி two hundred and thirty six point one four K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி hundred and thirteen point two six K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. Madharaasi movie க்கு நேற்று two hundred and twelve point four eight K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி one hundred and twenty three point six K tickets மட்டும்தான் புக் ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி eighty eight point eight eight K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. அண்ட் காந்தி கண்ணாடி நேற்று twelve point eight four K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி ten point two two K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி two point six two K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. காத்தி நேற்று twenty six point four eight K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி thirteen point four one K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி thirteen point zero seven K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. Conjuring movie இந்த படத்துக்கு நேற்று three hundred and seventeen point nine three K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி two hundred and eight point three K tickets book ஆயிருக்கு. நேற்றை விட இன்றைக்கி one hundred and nine point five four K tickets கம்மியாக புக் ஆயிருக்கு. அண்ட் baaghi four நேற்று இந்த படத்துக்கு one hundred and thirty seven point one eight K tickets book ஆயிருந்தது. இன்றைக்கி one hundred and forty three point one one K tickets book ஆகி இருக்குது. நேற்று விட இந்த படத்துக்கு five point nine three K tickets அதிகமாக புக் ஆகிருக்கு. இந்த மூவிஸ்க்கெல்லாம் சண்டே பர்ஃபார்மன்ஸையும் மண்டேவான இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எந்த படத்துக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு பார்த்தோம்னா அது Madharaasi. சோஷியல் மீடியாவில் நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ வந்திருந்தாலும் ஃபஸ்ட்டு மண்டேலே இந்த movie க்கு நிறையவே பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் டேஸில் இந்த எல்லா மூவிஸையும் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத. வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான சினிமா அப்டேட்ஸ்க்கு நம்ம best cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.